மூன்றாவதா இந்தி கட்டாயம் இல்லை. நம்ம மாணவர்களுக்கு தெலுங்கு பிடிச்சா தெலுங்கு படிக்கட்டும், கன்னடம் பிடிச்சா கன்னடம் படிக்கட்டும், மலையாளம் பிடிச்சா மலையாளம் படிக்கட்டும், குஜராத்தி பிடிச்சா குஜராத்தி படிக்கட்டும். மாணவனுக்கு எது பிடிக்குதோ அதை படிக்கட்டும். நீங்க இந்தின்னு கட்டாயம்னு சொல்லக்கூடாதுன்னு மோடி சொல்றார்.
மாணவர் பிரச்சனை.
தீர்வு காண வேண்டியது மாணவர்களும் பெற்றோர்களும் தமிழக மக்களும். இந்த தற்குறிகள் அல்ல, திமுக அன்கோ இருக்காங்களே அந்த தற்குறிகள் இல்ல, அவங்க சூதுமதியாளர்கள். உங்களுக்கு தான் ஹிந்தி பிடிக்காதுல்ல, மூன்றாவதா இன்னொரு மொழி வந்துட்டு படிக்க கூடாதுன்னு சொல்லுவீங்களே, ஏன் அனுமதி வாங்குறீங்க? உங்களுக்கு ஒரு கொள்கை ரீதியா ஒரு விஷயத்துல உடன்பாடு இல்லைன்னா அங்க போய் கேட்கவே கூடாதுல்ல. நான் வந்துட்டு ஸ்டேட் போர்டு ஸ்கூல்ஸ் மட்டும் தான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லணும். சரி சார், மெட்ரிகுலேஷனுக்கு எங்க போய் நீங்க அனுமதி வாங்குறீங்க? பூ விற்கிற அம்மாவுக்கு, கூலி தொழிலாளிக்கு, ஏன் மத்தவங்களுக்கு எல்லாம் ஒரு நீதியா? பணக்காரனுக்கு மட்டும் அத்தனை வாய்ப்பும் அவன் படிக்கக்கூடிய பள்ளியிலேயே கொடுப்பீங்க. எங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல என்ன செய்வீங்க? உங்களுக்கு தமிழையும் இங்கிலீஷும் தாண்டி நாங்க சொல்லிக் கொடுக்க மாட்டோம். இன்னொரு மொழி வேணும்னா பிரைவேட்டா போய் டியூஷன் வச்சுங்கன்னு சொல்றீங்க. எவ்வளவு ஆணவம் இது! நாங்க சமூக நீதி சமூக நீதினு பேசக்கூடிய இந்த திமுக அன்கோ ஏழை எளிய மக்கள் கோடிக்கணக்கான பேருக்கு சமூக அநீதியை பண்ணிக்கிட்டு இருக்கு சார். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமும் நீங்க வந்துட்டு இன்னைக்கும் மரத்தடியில, அதுவும் ஒரு கல்வி அமைச்சரோட சொந்த மாவட்டத்திலேயே குழந்தைகளுக்கு நல்ல பள்ளி கட்டிடம் இல்லாம மரத்தடியில உட்கார வச்சு சொல்லி கொடுக்குறீங்கன்னா இப்ப எங்களுக்கான வாய்ப்பு என்னதான் ஆகுது?
நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக மாநில நிர்வாகி திரு திருநாவுக்கரசு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கை பெரிய அளவில் போயிட்டு இருக்கு சார். இதுக்கு ஒரு தீர்வு தானே சார்? தமிழ்நாட்டில் வந்து அரசியல் கொள்கைகளை கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா, கொண்டு வர மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆமா, மும்மொழி கொள்கை ரொம்ப தீவிரமா தான் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே தமிழகத்துல லட்சக்கணக்கான மாணவர்கள் மும்மொழி கொள்கை கல்வி அடிப்படையில படிச்சிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப தீவிரமா படிச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க கரெக்டா தான் சொன்னீங்க. தலைவர் Annamalai அவர்கள் ஒரு டேட்டா விட்டிருக்கிறாங்க. தமிழகத்துல ஐம்பத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் தனியார் பள்ளிகள்ல படிக்கிறாங்க அப்படின்னு. தனியார் பள்ளியில படிக்கிறவங்க யாரு? ஓரளவுக்கு பணக்காரங்க. அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, என்னால தனியார்ல போய் தனியார்ல போய் படிச்சுக்க முடியும், பணம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க. ஓரளவுக்கு முடிஞ்சவங்க தான் அங்க போவாங்க. எல்லாருமே ரொம்ப பணக்காரங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு middle class, upper middle class, high class, இவங்க எல்லாருமே ஈவன் லோயர் மிடில் கிளாஸ் இருந்தா கூட எல்லாமே சரி குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தனியார் பள்ளிகளை நோக்கி அவங்களை அனுப்புறாங்க. ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை விட்டுட்டு அவங்க எல்லாம் பிரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு தங்களோட குழந்தைகளை அனுப்புறாங்க அப்படின்னா, அங்கதான் தரம் இருக்கிறதா நம்புறாங்க, பல்வேறு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாய்ப்புகள் இருக்கிறதா நம்புறாங்க. உதாரணத்துக்கு தங்களோட குழந்தைகள் ஆங்கிலம், தமிழ் இதை தாண்டி வேற ஏதாச்சும் ஒரு மொழி கத்துக்கணும். இன்னைக்கு இந்த உலகம்ங்கிறது ரொம்ப போட்டி நிறைந்த உலகமாக இருக்கிறது. Highly competitive world. International லெவல்ல இல்ல நேஷனல் லெவல்ல ஒவ்வொரு விஷயத்திலையும் கம்பீட் பண்ணணும், போட்டி போடணும் அப்படின்னா தங்களோட குழந்தைகளுக்கு இரண்டுக்கும் மேற்பட்ட மொழிகள் தெரிஞ்சிருந்தா நல்லதுன்னு அவங்க நம்புறாங்க. நான் ஒரு ப்ரொஃபஸரா சொல்றேங்க, நான் லா காலேஜில் ப்ரொஃபஸர், அந்த அடிப்படையில சொல்றேன். மாணவர்கள் எத்தனை மொழி கூடுதலா தெரிஞ்சுக்கிறாங்களோ அவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி. இப்ப தமிழ் மட்டும் ஒரு மாணவன் கத்திருக்கிறான் அப்படின்னா அவ்வளவு வாய்ப்பு இருக்காது. அதுக்காக தாய்மொழி தமிழை விட்டுறக்கூடாது. வாய்ப்பு கிடைக்குதோ கிடைக்கலையோ தாய்மொழி நம்மளோட உயிர், அது இல்லைன்னா மத்ததெல்லாம் கிடையாது. ஆர் எஸ் எஸ், பாரதிய ஜனதா கட்சி எல்லாமே தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இயக்கங்கள். தமிழ் கட்டாயமா படிக்கணும். சரி, தமிழ் மட்டும் படிச்சிருந்தா போதுமா அப்படின்னா இல்ல, ஆங்கிலம் படிச்சிருந்தோம்னா கூடுதலா வாய்ப்பு கிடைக்குது இல்ல. தமிழ் ஆங்கிலம் இந்த ரெண்டோட நிறுத்திக்காம மூன்றாவதா இன்னொரு மொழியை கத்துக்கும் பொழுது இன்னும் வாய்ப்பு அதிகமாகுது. உதாரணத்துக்கு தெலுங்கு கத்துக்கிறதா வச்சுக்கலாமே. தெலுங்கு கத்துக்கிட்டா ஆந்திரா, தெலுங்கானா இரண்டு மாநிலங்கள்ல போயிட்டு நம்ம வேலை பார்க்கலாம், பிசினஸ் பண்ணலாம், அந்த சினிமால ஒர்க் பண்ணலாம். நமக்கு எப்படி கோலிவுட் இருக்கோ அந்த மாதிரி அவங்களுக்கும் ஒரு சினி இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அங்க கூட போகலாம். இன்னொருத்தர் யாராச்சும் வந்துட்டு கன்னடம் கத்துக்கிறாருன்னா பக்கத்துல பெங்களூர் இருக்கு, மைசூர் இருக்குது, கர்நாடகா முழுவதும் போயிட்டு அங்க வேலை பார்க்கலாம், தொழில் பண்ணலாம். சரி, எனக்கு மலையாளம் கத்துக்க ஆசையா இருக்கு, மலையாளம் கத்துக்கிறாங்கன்னா கேரளால போயிட்டு பல்வேறு தொழில்கள் பண்ணலாம். இங்க பாருங்க, தமிழகத்துல இருந்து நிறைய பேர் ஹோட்டல் எடுத்துக்கிட்டோம்னா அங்க கேரளால போய் ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்ப மலையாளம் தெரிஞ்சிருந்தா கேரளாவும் போகலாம். அப்ப தமிழ் ஆங்கிலத்தை தாண்டி மூன்றாவதா இன்னொரு மொழியை கத்துக்கும் பொழுது நமக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. நம்ம பிள்ளைகள், நம்ம மாணவர்கள் படிச்சு முடிச்சுட்டு வெளில போகும்போது அவங்க வேலை பார்க்கணும்னாலும் தொழில் பண்ணணும்னாலும் வாய்ப்புகள் அதிகமா கிடைக்குது. அதனாலதான் மும்மொழி கொள்கை. இத விவரம் தெரிஞ்ச கொஞ்சம் பண வசதி உள்ள பெற்றோர்கள் நன்கு உணர்ந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல ரெண்டு மொழி தான் கத்துக் கொடுக்கறாங்க. ஆனா பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல மூன்று மொழிகள் கத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்காக பிரைவேட்டுக்கு அனுப்புறாங்க. இதுலயே பாருங்க, ஐம்பத்தி ஆறு லட்சம் மாணவர்களை பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல படிக்கிறதா தலைவர் Annamalai அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆனா திமுகவுல இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி இந்த பிரைவேட் ஸ்கூல்ஸ் அசோசியேஷனுக்கு அவர் ஒரு தலைமை பதவியிலேயோ ஒண்ணுமே இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. அவரு சொல்றாரு அறுபத்தெட்டு லட்சம் மாணவர்கள் தமிழகத்துல பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல படிக்கிறாங்க. இவங்க எல்லாம் பிரைவேட்ல படிக்கிறாங்க, பணம் இருக்குது, வசதி இருக்கு, பிரைவேட்ல படிக்கிறாங்க, மூன்று மொழிகள் படிக்கிறாங்க. அப்படியே கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் பார்த்தோம்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் தான். தலைவர் Annamalai சொன்னதை விட நாலு லட்சம் கம்மி. திமுக நிர்வாகி சொன்னதை விட பார்த்தோம்னா பதினாறு லட்சம் கம்மி. ஏன் அவங்க எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போறாங்க? பாவம், அவங்களுக்கு வந்துட்டு பைசா கிடையாது. அவங்க பெற்றோர்கள் விவசாயிகள், டெய்லி கூலி வேலை பார்த்து தங்களோட குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க, ஏழை எளியவர்கள். இப்ப மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு தேசிய கல்விக் கொள்கையை ரெண்டாயிரத்தி இருபதுல கொண்டு வராங்க. அவங்க அவங்களோட இந்த வரைவு கொள்கையை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே சப்மிட் பண்றாங்க. ஸோ இந்த தேசிய கல்விக் கொள்கையை டிராப்ட் பண்ணி கொடுத்தது ஒரு விஞ்ஞானி, டாக்டர் கஸ்தூரி ரங்கனுங்கிற சயின்டிஸ்ட். அவருக்கு கீழே அந்த கமிட்டில மெம்பர்ஸா இருந்ததெல்லாம் சாதாரண ஆட்கள் இல்ல, well experienced professors, senior professors, mathematicians, கணிதவியலாளர்கள், இப்படி நிறைய எக்ஸ்பர்ட்ஸை கொண்ட கமிட்டி அது. பாரதிய ஜனதா கட்சிக்காரங்கல்ல. அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா உலகம் முழுவதும் உள்ள கல்வி தரத்தை பாக்குறாங்க. அந்த உலக லெவல்ல உள்ள ஒரு கல்வி தரம் நம்ம நாட்டை சார்ந்த தமிழகம் உட்பட நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் எல்லா மாணவர்களுக்கும் பயனளிக்கக்கூடிய ஒரு கல்வியை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தா தான் நம்ம பிள்ளைகள் இன்னைக்கு ஸ்கூல்ல இருந்து படிச்சு காலேஜ் காலேஜ் முடிச்சுட்டு அவன் டிகிரி வாங்கிட்டு வெளில வரும் பொழுது வேலை இல்லாம கஷ்டப்பட மாட்டான். ஒரு பிசினஸ் பண்ணணும்னாலும் நல்லா சிறப்பா அவனுக்கு பிசினஸ் பண்ற அளவுக்கு திறமை வளர்ந்துருக்கும். அப்பதான் உலக லெவல்ல எவ்வளவு பெரிய போட்டி வந்தாலும் சமாளிக்க முடியும். இன்னைக்கு நிறைய எம்என்சிஸ், மல்டிநேஷனல் கார்பரேஷன்ஸ் வந்துருச்சுல, அங்க பார்த்தோம்னா பல்வேறு நாடுகளை சார்ந்தவங்க வேலைக்கு அப்ளை பண்றான். அதுல நம்மளும் போய் போட்டி போடணும். ஒரு அமெரிக்காக்காரங்க ஒரு போட்டி போடணும், ஒரு இங்கிலாந்துக்காரங்க கூட போட்டி போடணும், பக்கத்துல இருக்கக்கூடிய சீனாக்காரங்க கூட போட்டி போடணும். இப்படி உலக தரத்துல உள்ள இளைஞர்களும் மாணவர்கள் கூட நம்ம மாணவர்களும் இளைஞர்களும் போட்டி போட்டு அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கல்வித்தரம் வச்சிருக்கணும்ல. அவன் ரொம்ப வேர்ல்டு ஸ்டாண்டர்ட்ல கல்வித்தரம் உலகம் முழுவதும் இருக்கு. நாம மட்டும் இந்த பழைய பஞ்சாங்கத்தை படிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம மாணவர்கள் என்ன ஆவான்? அதுக்காகத்தான் என்ன செஞ்சாங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசியல் கலப்பு இல்லாம மாபெரும் அறிவாளிகள், சயின்டிஸ்ட், ப்ரொஃபசர்ஸ், மேத்தமெட்டிஷியன்ஸ் இவங்கெல்லாம் போட்டு ஒரு தேசிய கல்விக் கொள்கைன்னு கொடுக்க சொன்னாங்க. அந்த கல்விக் கொள்கைகளை கூட என்ன செஞ்சதுன்னா ஒவ்வொருத்தரும் தாய்மொழி படிக்கணும், அடுத்தது ஆங்கிலம் படிக்கணும், மூன்றாவது மொழியா படிக்கணும், மூன்றாவது மொழி ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு அந்த கல்விக் கொள்கையில இருந்துச்சு. ஆனா மோடி என்ன தெரியுமா செஞ்சாரு? இல்ல இல்ல, மூன்று மொழி படிச்சா நம்ம மாணவர்களுக்கு நல்லதுன்னு நீங்க சொல்றீங்க, அது உண்மை. ஏன்னா உலகம் முழுவதும் உள்ள மாணவர்கள் பல்வேறு நாடுகளை சார்ந்தவங்க பல்வேறு மொழிகள் படிக்கிறாங்க. நம்ம பிள்ளைகளும் குறைந்தபட்சம் மூணு மொழிகள் படிக்கணும், ஓகே தான். ஆனா மூணாவது மொழிங்கிறது கட்டாயம் ஹிந்தின்னு சொல்லக்கூடாது. மாணவர்களுக்கு பிடிக்கக்கூடிய ஏதாவது ஒரு இந்திய மொழி. நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே இருபத்தி ரெண்டு மொழிகள் அங்கீகாரம் பண்ணப்பட்ட மொழிகள், ஏதாவது ஒரு மொழி படிச்சுக்கிட்டோம். தாய்மொழி கட்டாயம் படிக்கணும். இப்ப நம்மளை பொறுத்தளவு தமிழ், அதனால தமிழ் கட்டாயம் படிக்கணும். அடுத்ததா ஆங்கிலம் தேவை. இன்னைக்கு நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஆங்கிலம் தேவை. எந்த மொழி மீதும் வெறுப்பு காமிக்க கூடாது. ஆங்கிலேயர்கள் நம்மளை அடிமைப்படுத்தினா அவன் மேல நமக்கு வெறுப்பு உண்டு. ஆனா இன்னைக்கு ஆங்கிலம் தேவையா இருக்கு உலக லெவல்ல போறதுக்கு, அதனால ஆங்கிலம் வேணும், வெறுக்கல. மூன்றாவதா இந்தி கட்டாயம் இல்லை. நம்ம மாணவர்களுக்கு தெலுங்கு பிடிச்சா தெலுங்கு படிக்கட்டும், கன்னடம் பிடிச்சா கன்னடம் படிக்கட்டும், மலையாளம் பிடிச்சா மலையாளம் படிக்கட்டும், குஜராத்தி பிடிச்சா குஜராத்தி படிக்கட்டும், ஹிந்தி படிச்சாலும் ஹிந்தி படிச்சாலும் ஹிந்தி படிச்சுட்டு போட்டோம், இதுல என்ன பிரச்சனை? மாணவனுக்கு எது பிடிக்குதோ அதை படிக்கட்டும்.
இது மாணவர்கள் பிரச்சனை.
நீங்க ஹிந்தின்னு கட்டாயம்னு சொல்லக்கூடாதுன்னு மோடி சொல்றார். இது
மாணவர்கள் வந்து தீர்வு காணணுமா இல்லை இவங்க தீர்வு காணணுமா சார்?
தீர்வு காண வேண்டியது மாணவர்களும் பெற்றோர்களும் தமிழக மக்களும். இந்த தற்குறிகள் அல்ல, திமுக அன்கோ இருக்காங்களே அந்த தற்குறிகள் இல்ல, அவங்க சூதுமதியாளர்கள். இந்த பிரைவேட் ஸ்கூல்ஸ் அதிகமா நடத்துறது யாரு சார்? திமுக உள்பட எந்தெந்த கட்சிக்காரெல்லாம் இன்னைக்கு இந்தியை எதிர்க்கிறேன், மூன்றாவது மொழியை எதிர்க்கிறேன்னு சொல்றானோ அவன் தான் சார் இந்த பிரைவேட் ஸ்கூல்ஸ் நடத்துறான். சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸா இருக்கட்டும், நீங்க மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸா இருக்கட்டும், இங்கெல்லாம் ஹிந்தி கற்றுக் கொடுக்கப்படுகிறதா இல்லையா? இந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் நடத்துறது யாரு? பெருவாரியா திமுக காரணம் இந்தி எதிர்க்கக்கூடிய ஆட்களும் தான் இந்த ஸ்கூல்ஸை நடத்துறான். இப்ப நாம என்ன சொல்றோம் சார்?
நாங்கள் அனுமதி வாங்கி அனுமதி வாங்கி தான் நடத்துகிறோம்னு சொல்லி சார்.
நீங்க ஏன் சார் முதல்ல அனுமதி வாங்குறீங்க? உங்களுக்கு தான் ஹிந்தி பிடிக்காதுல்ல, மூன்றாவதா இன்னொரு மொழி வந்துட்டு படிக்க கூடாதுன்னு சொல்லுவீங்கல்ல, ஏன் அனுமதி வாங்குறீங்க? உங்களுக்கு ஒரு கொள்கை ரீதியா ஒரு விஷயத்துல உடன்பாடு இல்லைன்னா அங்க போய் கேட்கவே கூடாதுல்ல. நான் வந்துட்டு ஸ்டேட் போர்டு ஸ்கூல்ஸ் மட்டும் தான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லணும். சரி சார், மெட்ரிகுலேஷனுக்கு எங்க போய் நீங்க அனுமதி வாங்குறீங்க?
நம்ம இதுல ரெண்டு கருத்து. முத கருத்து, சிபிஎஸ்சில இந்தி சொல்லிக் கொடுக்கப்படுதுன்னு தெரிஞ்சும் நீ ஏன் போய் மத்திய அரசாங்கத்திட்ட அனுமதி வாங்குற? அது மிகப்பெரிய தவறு. அடுத்ததா ரெண்டாவது வந்துட்டு நீங்க மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நடத்துறீங்க, அதுக்கு அனுமதி கொடுக்கறது யாரு? சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்களுக்கு அனுமதி கொடுக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் தானே. ஸ்டேட் கவர்மெண்ட் அனுமதி கொடுக்கக்கூடிய மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல ஏன் சார் நீங்க இந்தி உள்பட இன்னொரு மொழிகள் கத்துக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க? எதுக்கு கொடுக்குறீங்க? அப்ப உங்களோட கொள்கைப்படி நீங்க பணம் சம்பாதிக்கணும். உங்களை போன்ற பணக்காரர்கள், திமுக காரங்க, பிசினஸ் மேன், சினிமாக்காரங்க, கொஞ்சம் படிச்சவன், இந்த மாதிரி சமுதாயத்துல பணக்காரன் எல்லாம், விவரம் தெரிஞ்சவன் எல்லாம் அவன் குழந்தைகளுக்கு தமிழ் கத்துக் கொடுக்குறானோ இல்லையோ, இங்கிலீஷ் சொல்லிக் கொடுப்பான், ஹிந்தி சொல்லிக் கொடுப்பான், சமஸ்கிருதம் சொல்லிக் கொடுப்பான், இல்ல வேற ஏதாச்சும் ஒரு மொழி சொல்லிக் கொடுப்பான். உங்க குழந்தைகள்லாம் பணக்காரன் குழந்தைகள்லாம் இந்த மாதிரி எல்லாம் நிறைய மொழிகள் படிச்சு அவங்களுக்கு பிடிச்ச விரும்பிய மொழிகளை படிச்சு மேல மேல எங்கனாலும் போகலாம். இங்க இந்த டெல்லியில போய் வேலை பார்க்கலாம், பெங்களூர்ல போய் வேலை பார்க்கலாம், மும்பையில போய் வேலை பார்க்கலாம், வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கலாம். ஆனா என்ன மாதிரி சாதாரண விவசாயிக்கு பிள்ளையா பிறந்த நாங்க பண வசதி இல்லை, நாங்க எங்களால பிரைவேட் ஸ்கூலுக்கு போக முடியாது, நாங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் படிக்கிறதே எங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கு, நாங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு தான் போவோம். எங்களுக்கு வந்துட்டு நீங்க தமிழ் ஆங்கிலத்தை தாண்டி இன்னொரு மொழியை கத்துக்கணும்னு எங்களுக்கு ஆசை இருந்தாலும் எங்க பெற்றோர்கள் எங்களை இன்னொரு மொழி கத்துக்க சொல்லி அவங்க நினைச்சா கூட நீங்க அதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க, தடுப்பீங்க. அப்ப பணக்காரனுக்கு ஒரு நீதி, பணம் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு, விவசாயிகளுக்கு, ஆட்டோ ஓட்டுற அண்ணாச்சியோட பிள்ளைக்கு, பூ விற்கிற அம்மாவுக்கு, கூலி தொழிலாளிக்கு, ஏன் மத்தவங்களுக்கு எல்லாம் ஒரு நீதியா? பணக்காரனுக்கு மட்டும் அத்தனை வாய்ப்பும் அவன் படிக்கக்கூடிய பள்ளியிலேயே கொடுப்பீங்க. எங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல என்ன செய்வீங்க? உங்களுக்கு தமிழையும் இங்கிலீஷும் தாண்டி நாங்க சொல்லிக் கொடுக்க மாட்டோம், இன்னொரு மொழி வேணும்னா பிரைவேட்டா போய் டியூஷன் வச்சுங்கன்னு சொல்றீங்க. எவ்வளவு ஆணவம் இது! இது எவ்வளவு அராஜகம், எவ்வளவு அக்கிரமம், எவ்வளவு பெரிய அநீதி. இதுதான் சார் சமூக அநீதி. நாங்க சமூக நீதி சமூக நீதினு பேசக்கூடிய இந்த திமுக அன்கோ ஏழை எளிய மக்கள் கோடிக்கணக்கான பேருக்கு சமூக அநீதியை பண்ணிக்கிட்டு இருக்கு சார். நான் சொல்றேன் சார், மூன்றாவது மொழி என்பது இந்தி கட்டாயம் இல்லை. நம்ம பிரதமர் நரேந்திர மோடி முதற்கொண்டு தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதா இருக்கட்டும், கல்வி அமைச்சரா இருக்கட்டும், தலைவர் Annamalai அவர் இருக்கட்டும், தொடர்ந்து தொண்டை தண்ணி வத்த உண்மையை சொல்லிட்டே இருக்கிறாங்க, எடுத்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. மூன்று மொழி, ஒன்னு தமிழ், இன்னொன்னு ஆங்கிலம், மூன்றாவதா உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு மொழி தான், இந்தி கட்டாயம் இல்லைன்னு தொடர்ந்து உரக்க சொல்றாங்க. ஆனா நீங்க திட்டமிட்டே என்ன சொல்றீங்க? மூன்றாவது மொழி இந்தி இந்தி இந்தின்னு போய் சொல்றீங்க. அப்ப உங்களுக்கு என்ன அர்த்தம் தோணுதுன்னா, எல்லாரும் இந்தி படிச்சுட்டா, கவர்மெண்ட் ஸ்கூல்லயே இந்தி உள்பட வேற வேற இன்னொரு மொழி சொல்லி கொடுத்தா பிரைவேட் ஸ்கூலுக்கு வரமாட்டான். பிரைவேட் ஸ்கூலு நாம ரன் பண்றோம், நமக்கு எப்படி பணம் கிடைக்கும்? சரி, இந்தி உட்பட ஏதாச்சும் ஒரு மொழியை மூன்றாவது மொழியா ஏழை எளிய மாணவர்களும் படிச்சுட்டா நமக்கு வேலை பார்க்க ஆள் இருக்க மாட்டான். நம்ம குடும்பத்துல உள்ள ஆட்கள்லாம் ஹிந்தி படிக்கிறாங்க, அவங்க அரசியல், சினிமா, பிசினஸ்னு கொடி கட்டி பறக்குறாங்க.
எல்லாரும் ஹிந்தி படிச்சுட்டா எல்லாருக்கும் தான் ஹிந்தி தெரியுதே, நீ ஏன் உன் குடும்பத்துல உள்ளவனுக்கு மட்டும் பதவி கொடுக்கறன்னு மக்கள் கேட்பான் அப்படிங்கிறதுக்காக சூழ்ச்சி செஞ்சு எங்களை போன்ற ஏழை எளிய மாணவர்களை கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல படிக்கிறவங்களை இன்னொரு மொழி கத்துக்க விடாமே பண்றீங்க சார். இந்த தயாநிதி மாறன் திமுகவுல எந்த பொறுப்புலையும் இல்லாத ஆளு சார். வந்த உடனே அவர் எலெக்ஷன்ல நிக்க வச்சு எம்பி ஆக்கி உடனே மந்திரி ஆக்குறாரு கருணாநிதி. ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கேக்குறாங்க, என்னங்க இவர் இது வரைக்கும் கட்சியில எந்த பதவியிலும் இருந்ததில்ல, திடீர்னு அவரை கூட்டு வந்துட்டு எலெக்ஷன் நிக்க வச்சு எம்பி ஆக்குனீங்க, சரி எம்பி ஆக்குனீங்க பரவாயில்ல, உடனே நீங்க கேபினெட் மந்திரி ஆக்குறீங்களே, இது என்ன நியாயம்? திமுகவுல மத்தவனுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கொடுக்கலையேன்னு கேட்கும்போது தயாநிதி மாறனுக்கு இந்தி பேச தெரியும், இந்தி எழுத தெரியும், இந்தி படிக்க தெரியும், அதனால அவரை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி அங்கிருந்து வந்துட்டு அவரை மினிஸ்டர் ஆக்குறேன்னு சொல்றீங்க. அப்ப தயாநிதி மாறனுக்கு இந்தி தெரியுதுன்னா எப்படியே முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே தமிழகத்துல இங்க வந்துட்டு இந்தி எதுக்குறேன் எதுக்குறேன் எதுக்குறேன்னு சொல்லிவிட்டு ஸ்டாலின் குடும்பத்தை சார்ந்தவங்க மட்டும் அப்பவே இந்தி படிச்சிருக்கிறாங்க. இப்ப நீங்க மத்தவனுக்கு ஹிந்தி தெரியாது, தயாநிதி மாறனுக்கு ஹிந்தி தெரியும், அதனால மந்திரி ஆக்குறேன்னு சொல்றீங்க. இப்ப எல்லாருக்கும் ஹிந்தி தெரிஞ்சிட்டா உங்க குடும்பத்துக்காரனுக்கு நீங்க முக்கிய பொறுப்பு பதவி கொடுக்க முடியாது, கோடிக்கணக்கான ரூபாய் அது மூலமா கொள்ளடிக்க முடியாதுங்கிறதுக்காக ஏழை எளிய மக்களை மட்டும் கடைசி வரைக்கும் நீங்க அடக்கி வைக்கலாம்னு பாக்குறாங்க. சார், இது அண்ணாதுரை காலம் இல்லை, இது Annamalai காலம், இது கருணாநிதி காலம் இல்லை, இது காவிகளின் காலம், இளைஞர்களின் காலம், மாணவர்களின் காலம். எல்லாருக்கும் புரியுது. எங்க பாட்டம் பூட்டனை ஏன் எங்க அம்மா அப்பாவை கூட நீங்க திமுக காரனுங்க ஏமாத்திருக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், பெரியவர்கள் எல்லாருக்கும் அறிவு இருக்குது. எல்லாத்தையும் கூகுள் பண்ணி பாக்குறான், யாரு யாரு பேசுறதுன்னு நல்லா கேட்டு உண்மையை அலசி ஆராய்ஞ்சு அவனே முடிவெடுக்கிறான். Annamalai கரெக்டா தானே சொல்றாரு, மூன்றாவது மொழி தானே சொல்றாரு, அது ஹிந்தி கட்டாயம் இல்ல, நமக்கு பிடிச்ச ஏதாச்சும் ஒரு மொழி படிச்சுக்கலாம்னு சொல்றாரு, நியாயம் தானே? எந்த மொழியிலையும் அவர் திணிக்கலையே. அவரு மாணவர்களுக்கு பிடிச்சதை மாணவர்களே படிச்சுக்கலாம்னு தானே சொல்றாங்க. நாட்டுல எல்லாருமே படிக்கும் பொழுது நாம மட்டும் ஏன் படிக்காம இருக்கணும்? தமிழகத்துல கூடிய அறுபத்தி எட்டோ இல்ல ஐம்பத்தி ஆறோ இப்படி ஐம்பத்தி ஆறு லட்சம் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறவங்களாம் மூன்றாவது மொழி படிக்கிறானே, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படி கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய நாம மட்டும் மூன்றாவது மொழி படிக்கலன்னா நாளைக்கு அவங்க கூட எல்லாம் எப்படி நம்ம போட்டி போட முடியும்? வாழ்க்கையில நம்ம எப்படி முன்னேறது? கடைசி வரைக்கும் நம்ம ஏழையா தான் இருக்கணும். நம்ம அம்மா அப்பா ஏழையா இருந்தாலும் தான் நம்மள கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சிருக்கிறாங்க. நாளைக்கு நம்ம வந்துட்டு போட்டி போட்டு ஜெயிக்க முடியாம இந்த பணக்காரங்க பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறானே அவங்க கூட போட்டி போட்டு ஜெயிக்க முடியாம கடைசி வரைக்கும் நாம ஏழையா இருந்தோம்னா நம்ம பிள்ளைகள் அடுத்த தலைமுறையும் ஏழையாவே இருக்கும். அவனும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தானே படிக்கணும். கவர்மெண்ட் ஸ்கூலோட கல்வி தரம் தமிழகத்துல எவ்வளவு மோசமா இருக்கு. கல்வி அமைச்சரா இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாவட்டத்திலேயே கவர்மெண்ட் ஸ்கூல்ல மரத்தடியில உட்கார்ந்து படிக்கிறான். சார், நான் பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருந்துட்டேன் சார். நான் ஸ்கூல் படிக்கும் போது எங்க ஊருக்கு பக்கத்துல உள்ள வில்லேஜ்ல போய் படிக்கிறேன். அப்பவும் நான் புளிய மரத்து நிழல்ல கீழே உட்கார்ந்து தான் படிச்சேன். எத்தனை வருஷம் ஆகுது? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமும் நீங்க வந்துட்டு இன்னைக்கும் மரத்தடியில, அதுவும் ஒரு கல்வி அமைச்சரோட சொந்த மாவட்டத்திலேயே குழந்தைகளுக்கு நல்ல பள்ளி கட்டிடம் இல்லாம மரத்தடியில உட்கார வச்சு சொல்லி கொடுக்குறீங்கன்னா இப்ப எங்களுக்கான வாய்ப்பு என்னதான் ஆகுது?
பணக்காரன் மட்டும் வளர்ந்துகிட்டே போகணுமா? நாங்க கடைசி வரைக்கும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நாங்க ஏழையவே கடந்து சாகணுமா? இது கொடுமை இல்ல? அதனாலதான் தலைவர் Annamalai அவர்களை ரொம்ப எனக்கு என்னன்னாலும் பிரச்சனைடா சொல்லிட்டு எங்க தலைவன் நேரத்துக்கு சாப்பிடுறது கூட கிடையாது சார். காலை சாப்பாடு பதினொன்னு பன்னெண்டாவது, மதிய சாப்பாடு மூணு நாலு ஆகுது மணி, நைட் சாப்பாடு பதினொன்னு பன்னெண்டு. டிராவல் பண்ணும்போது ரோட்டு கடையில உட்காந்து தள்ளு வண்டி சின்ன சின்ன கடைன்னு சொல்லி சாப்பிட்டு போறான் சார் எங்க தலைவன். எதுக்காக? ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா அந்த தலைவன் எங்க தலைவன் எவ்வளவு பெரிய உச்ச உச்சகட்ட பதவிக்கு போயிருக்க முடியும், உச்சபட்ச பதவிக்கு போயிருக்க முடியும். ஜாலியா ஏசில வாழ்ந்துட்டு போயிருக்கலாம் சார். எங்க போனாலும் வந்தாலும் காரு, எங்க போனாலும் போலீஸ் சல்யூட்டு. அவ்வளவு பெரிய பதவியில இருந்த எங்க தலைவன் இந்த தமிழக மாணவர்கள், ஏழை எளிய மக்கள், விவசாயிகளின் பிள்ளைகள், ஆட்டோ தொழிலாளர்களின் பிள்ளைகள், கூலி தொழிலாளர்களின் பிள்ளைகள் மேல வரணும், இந்த திமுக காரன் மட்டும் நல்லா இருக்கணும், மத்தவங்களாம் நல்லா இருக்க கூடாதுன்னு ஒரு சூழ்நிலை இருக்குது. இது அரசியல் மூலமா தான் மாற்ற முடியும் சொல்லி எங்க தலைவன் உயிரை விட்டுட்டு பாடுபட்டுக்கிட்டு இருக்கான் சார். அதனாலதான் எங்க போனாலும் மக்கள்கிட்ட எடுத்து சொல்றான் எங்க தலைவன். எங்க தலைவன் சொல்றதை கேட்டு இன்னைக்கு தமிழக மாணவர்கள், பெற்றோர்கள் எல்லாமே உண்மையை உணர்ந்து இந்த கோபாலபுர குடும்பத்துக்கு எதிராக கொதிச்சு போய் இருக்கிறாங்க. அந்த பயத்துலதான் இவனுங்க திட்டமிட்டு என்ன செய்யறாங்கன்னா, மூன்றாவது மொழி இந்தி, மூன்றாவது மொழி இந்தின்னு சொல்லி இந்த மாதிரி வந்துட்டு அவதூறு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரே கொள்கை தான், மூன்று மொழி கிடையாது, ரெண்டு மொழி தான் அப்படி சொன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல் போலவே பிரைவேட் ஸ்கூல்லயும் ரெண்டு மொழி தான் இருக்கணும், இன்னொரு மொழியை கத்துக்க கூடாது, தமிழ் ஆங்கிலம் தான். இல்ல மூன்றாவது மொழி உண்டு, பிரைவேட் ஸ்கூல்ல ஹிந்தி சொல்லிக் கொடுப்போம்னா கவர்மெண்ட் ஸ்கூல்லயே ஹிந்திக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். இல்ல மாணவர்களுக்கு எந்த மொழி பிடிக்குதோ, ஒரு ஸ்கூல்ல வந்துட்டு ஒரு கிளாஸ்ல அறுபது பேர்னா பத்து பேர் எனக்கு இந்த மொழி பிடிக்குதுன்னு சொன்னா கூட இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார். மூன்றாவது மொழி சொல்லிக் கொடுக்கறமே டீச்சர்ஸ்க்கு யார் சம்பளம் கொடுக்க போறா? திமுக அரசாங்கம் கொடுக்க போது, மோடி அரசாங்கம், மத்திய அரசாங்கம் கொடுக்க போகுது சார். பெரியார் அவர்கள் ஒரு காலகட்டத்துல சொன்னார், மத்திய அரசாங்கம் அவன் காசுல உங்களுக்கு ஒரு மொழியை சொல்லிக் கொடுக்கறானா, அவர் இந்திக்கே சொன்னார், இந்தி சொல்லிக் கொடுக்கறானா கத்துக்கிட்டு போயேன், அவன் காசுல உனக்கு சொல்லி கொடுக்கறான், நல்லது தானே அப்படின்ட்டு இருப்பாரு. நீ பெரியார் வழி வந்தவன் சொல்லிக்கிறல்ல திமுக காரன்லாம். இந்த விஷயத்திலேயே அந்த ஆசாமி ஈவே ராமசாமி சொன்னதை கேளுங்க எல்லாரும். மத்திய அரசாங்கம் அது சம்பளம் கொடுத்து வாத்தியாரை போட்டு நம்ம தமிழக மாணவர்கள் அவனுக்கு பிடிச்சா தெலுங்கு சொல்லி கொடுக்குது, அவனுக்கு பிடிச்சா கன்னடம் சொல்லி கொடுக்குது, அவனுக்கு பிடிச்சா மலையாளம் சொல்லி கொடுக்குது, அவனுக்கு பிடிச்சா இந்தியம் சொல்லி கொடுக்கும், அவனுக்கு பிடிச்சா திணிக்கல. உனக்கு என்ன பிரச்சனை இதுல? நீ ஏன் வரட்டு கொள்கையை வச்சிருக்கிற? ஓ அரசியல் லாபத்துக்காக நீ பணம், நீ நடத்தக்கூடிய பிரைவேட் ஸ்கூல்ல பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஏழை எளிய மக்களை வஞ்சிப்பியா? பாரதிய ஜனதா கட்சியோ தலைவர் Annamalai அவர்களோ வீர திருநாவுக்கரசு போன்ற பாஜக தொண்டனோ ஒருபோதும் இதை அனுமதிக்க மாட்டோம்.